இதை வெளிப்படையாகவே போஸ்டர்களாக அடித்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கூட்டம் ஒரு புறம். என்ன செய்வான் இந்த வாலிபன்? எப்படி இதை பாதுகாப்பான்? சரியான ஈமான் இல்லை என்றால் யோசித்து பாருங்கள். பார்வையை பாதுகாக்க முடிகிறதா? கற்பை அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் வழிகாட்டியதின்படி பாதுகாக்க முடிகிறதா? இல்லையே. ஹோமோசெக்ஸ், லெஸ்பியன்ஸ், மாஸ்டர்பியூஷன் மாஸ்டர்பேஷன், சமுதாயத்தில் அத்துணை பாவங்களும் வாலிபர்கள் மத்தியிலே பரவி கிடக்கிறது. இருக்கிறதா இல்லையா? லா இலாஹ இல்லல்லாஹ். சத்தியமிட்டு சொல்லுவேன், நூறிலே எம் எழுபது சதவீத வாலிபர்களிடத்தில் இப்படிப்பட்ட பழக்கங்கள் இருக்கும் என்று. ஏதாவது ஒரு பழக்கம் இருக்கும். அல்லாஹ் பாதுகாப்பானாக இந்த சமூகத்தை, அல்லாஹ் பாதுகாப்பானாக. What is the solution? தீர்வு என்ன? வாலிபர்களை எப்படி சரிப்படுத்துவது? எப்படி சரிப்படுத்துவது? தீர்வு என்னங்க? ஈமானை கொடுத்தால் போதுமா? அந்த ஈமானை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய காரியத்தை கொடுக்க வேண்டாம்? லா இலாஹ இல்லல்லாஹ். அது என்ன காரியம்? அது என்ன காரியம்? யா மஅஷர ஷபாப், யா மஅஷர ஷபாப், மன் இஸ்ததாஅ மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ் ஃபஇன்னஹு அகல்லு லில் பஸர் வ அஹ்ஸனு லில் ஃபர்ஜ். உன் பார்வையை பாதுகாக்க வேண்டுமா? உன் கற்பை பாதுகாக்க வேண்டுமா? நீ மானக்கேடான செயல்களை விட்டு விலகுவதை நீ தடுத்துக் கொள்ள வேண்டுமா? ஃபல்யதஸவ்வஜ், திருமணம் முடி. யார் சொன்னது? அப்துல் பாசி சொன்னா கோவப்பட்டிருப்பீல. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உங்கள் பார்வையை பாதுகாக்கும், உங்கள் கற்பை பாதுகாக்கும், ஃபல்யதஸவ்வஜ், திருமணம் முடித்து கொடுங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு. அதுதான் தீர்வு இருக்கிறது, அதில் தான் மருந்து இருக்கிறது. ஃபன்கிஹு மா தாப லக்கும் மினன் நிசா மத்னா வ துலாசா வ ருபா ஃபைன் கிஃப்தும் அல்லா தஅதிலு ஃபவாஹிதா. திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள், இரண்டு இரண்டாக, மூன்று மூன்று, ரெண்டு ரெண்டுன்னு சொல்லும் போதே பல்லெல்லாம் சிரிக்குது இங்க. யா அல்லாஹ், யா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பானாக. அங்க எல்லாம் காத்துட்டு இருக்காங்க, அதை மட்டும் நினைச்சுக்கோங்க. ஃபன்கிஹு மா தாப லக்கும் மினன் நிசா, திருமணம் முடியுங்கள். இளமையை பாதுகாப்பதற்கு, இளமையில் உங்கள் கற்பை பாதுகாப்பதற்கு ரசூலுல்லாஹ் கொடுத்த தீர்வு திருமணம் முடி. தவறாங்க? தவறா? ஆ, இப்ப தானங்க புள்ள படிச்சுட்டு இருக்கான், ஆ இப்ப தானங்க புள்ள பிபிஏ முடிச்சிருக்கான், இப்ப தானங்க இன்ஜினியரிங் முடிச்சிருக்கான், அதுக்குள்ள எப்படிங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கறது? அப்போ நீங்க Facebookல சாட் பண்றதை அனுமதிப்பீங்க, இப்ப தலைவாணி கடியில தலைவாணி கடியில வச்சு போன் பேசுறதை அனுமதிப்பீங்க, புள்ள வந்து பாய் ஃப்ரெண்டோட பீச்சு பீச்சா சுத்துறதை அனுமதிப்பீங்க, ஹராமை எல்லாம் அனுமதிப்பீர்கள், ஹலாலை செய்வதற்கு துணிவு வரவில்லையா?
ஒரு ஊரா சுத்துவான் பீச்சு பீச்சா பைக்கில வச்சுக்கிட்டு. உன் புள்ள சுத்துறாமா? என் புள்ள தங்கங்க, அவன் எப்படிங்க சுத்துவான்? உன் புள்ள அங்க போய் ஒருத்தன் கூட உட்கார்ந்து பேசிட்டு இருக்காமா? அப்பெல்லாம் இருக்க மாட்டாங்க. என் புள்ள தங்கம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பியூர் கோல்டுங்க. அவங்கெல்லாம் அப்படி செய்ய மாட்டாங்க. செய்து கொண்டிருக்கிறார். பார், எங்கே சென்று காலையில் இந்த கடற்கரை பக்கம் அப்படி காற்று வாங்க போங்கள, முஸ்லிம் பெண்களுடைய புர்காவின் அந்த நறுமணம் அப்படியே வீசிக்கொண்டே இருக்கும். உனக்குதான் இல்லையா? அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ். இதை செய்வீர்கள், இதை செய்து உங்கள் பிள்ளையை நரகத்திலே செலுத்துவதற்கு காரணமாக இருப்பீர்கள். ஆனால் ஹலாலான முறையிலே அவளுடைய பார்வையும் கற்பையும் இச்செயல்களையும் பாதுகாப்பதற்கு திருமணம் முடித்து கொடுக்க மாட்டீர்களா? என்ன நியாயம் இதெல்லாம்? என்ன நியாயம் இதெல்லாம்? அவன் வேறு வழி என்ன வைத்திருக்கிறான்? ரசூலுல்லாஹ் வேறு வழி என்ன சொன்னார்கள்? நோன்பு வை என்று சொன்னார்கள். அப்படி முடியவில்லை என்றால் இவன் ரமதான் மாதத்தில் நோன்பு வைக்கிறதே கஷ்டமா நினைச்சு உட்கார்ந்திருக்கிறானே, இவனை போய் மத்த நோன்பு வைக்க சொன்னா வைப்பானா? வைப்பானா? எப்படி யோசித்து பாருங்கள். நாலு லட்ச ரூபாய் கொடுத்து இன்ஜினியரிங் படிக்க வைக்கிறீங்க, ஏழு லட்ச ரூபாய் கொடுத்து லண்டன்ல போய் எம்பிஏ படிக்க வைக்கிறீங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க கூடாது. சரிங்க, இதெல்லாம் பண்ணி வச்சா இதெல்லாம் பண்ணி வைக்க கூடாதுங்க, அவன் படிச்சுட்டு இருக்கான் அப்படிலாம் சொல்லுங்க. படிச்சு முடிச்சு வேலை கிடைச்சதுக்கு அப்புறமும் கூட துபாய்க்கு போயிட்டு வா, அங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு வா, தங்கச்சி வீட்டுல உட்காந்து கரை செல்லாம உட்காந்துருக்கா. எத்தனை வயசு படிப்பா தங்கச்சி? பத்தாவது தான் படிச்சுட்டு இருப்பா, அல்லது பத்து வயசு தான் இருக்கும். தங்கச்சி இருக்கும்போது அண்ணனுக்கு கல்யாணம் பண்றது நியாயமா கேட்பாங்க. எப்படி தங்கச்சி இருக்கும்போது அண்ணன் கல்யாணம் பண்ணலாமா? அட அண்ணன் இருக்கும்போது தங்கச்சி கல்யாணம் பண்ணலாமா? தம்பி கல்யாணம் பண்ணலாமா? இதெல்லாம் பாவங்க, கலாச்சாரம் சமுதாயத்துல இல்ல. ஆம், அப்படியா உன் பிள்ளை துபாயிலே சென்று விபச்சாரம் செய்து கொண்டிருப்பான், செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தான் நடக்கிறதா இல்லையா? ஒரு சகோதரர் போன் செய்கிறார் துபாயிலிருந்து, தோழரே கெட்டுவிட்டேன் கெட்டுவிட்டேன், என் குடும்பத்தினத்திலே வற்புறுத்தினேன், திருமணம் செய்து கொடுங்கள் என்று செய்யவில்லை, விபச்சாரத்திலே விழுந்து விட்டேன். யார் காரணம்? யார் காரணம்? அவனை பெற்றெடுத்த பெற்றோர்கள். நாளை மறுமையில் நிறுத்தப்படுவார்கள் அல்லாஹ்விற்கு முன்னிலையிலே. தீர்வை இஸ்லாம் கொடுக்கக்கூடிய தீர்வை கொடுக்க தவறினால் நிச்சயமாக குழப்பங்களும் மானக்கேடுகளும் வந்தே தீரும். கல்யாணம் பண்ணி கொடுத்தா வீட்டை கவனிக்க மாட்டாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்தா பிள்ளையோட பொண்டாட்டியோட அப்படி பின்னாடியே போயிடுவாங்க, கல்யாணம் கட்டி கொடுத்தா வீட்டை கட்ட வேணாமா, நகை வாங்க வேணாமா தங்கச்சி, இதெல்லாம் காரியமா காரியமா? நான் மறுமையில் அவனுடைய ஈமான் ஜெயிப்பதற்கு உங்களுக்கு ஆசை இல்லையா? அவன் பார்வை பாதுகாக்கப்படுவதற்கு பெற்றோர்களை உங்களுக்கு ஆசை இல்லையா? அவனுடைய கற்பை பாதுகாத்து சுத்தமானவனாக ஈமான் உள்ளவனாக ஹலாலான வழியிலே தன்னுடைய ஆசையை தீர்த்துக் கொள்ளக்கூடியவனாக உங்கள் பிள்ளைகள் வளர வேண்டும் என்ற ஆசை இல்லையா? சபூர் செய்யுங்க. என்ன உனக்கு இந்த வயசுல ஆசை? சபூர் செய், பொறுமையாக இரு. எப்படி பொறுமையாக இருப்பான்? இருப்பான் தவறான வழிகளிலே அந்த பொறுமையை தேடிக் கொண்டிருப்பான் நிக்காஹ் வரை. நான் சொல்ற சொல்யூஷன் கரெக்டா இல்லையா? கரெக்ட்னு சொல்றவங்க எல்லாம் கை தூக்குங்க, இல்லைன்னு சொல்றவங்க எல்லாம் கையை கீழே போடுங்க. அங்க எத்தனை கை தூக்கிருக்குன்னு எனக்கு தெரியாது. அல்லாஹ் அக்பர். ஆம், அதுதான் தீர்வு, எல்லாவற்றிற்கும் தீர்வு. பேஸ்புக்கை ஹலாலாக்க வேண்டுமா? யாரிடத்துல சேட் பண்ணுவான் உட்கார்ந்து? அம்மா வீட்டுக்கு சாப்பிட வர்றமா, கொஞ்ச நேரம் சமா சாப்பிட வைமான்னு சொல்லி சாட் பண்ணுவான். ஹலால். அதே அந்த பீச்சில் இருக்கமா, அந்த பீச்சுக்கு வந்துருமான்னு சொல்லுவான். எப்போ? நிக்காஹுக்கு முன்னாடி. ஹராம். எது வேண்டும்?
எது வேண்டும்? ஆ, மணிக்கணக்காக வச்சு பேசுவான் போன்ல, அம்மா வர போதெல்லாம் கட் பண்ணிடுவான். அங்க பெண்கள் யாராவது வந்தா, ஆ நல்லா இருக்கேம்மா, அந்த பிள்ளை எப்படிமா இருக்கா, அந்த பிள்ளை ஏதோ நோட்ஸ் கொடுத்துதான் சொல்லி பேச்சா மாத்திரும். ஹராம். கணவனோடு உரிமையோடு அந்த பெண் பேசுவாள். ஹலால். எந்த வே வேண்டும்? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யா மஅஷர ஷபா மன் இஸ்ததாஅ மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ். யார் வயதை அடைகிறீர்களோ, யாருக்கு சக்தி இருக்கிறதோ உடலாலும் செல்வத்தாலும் அவர்கள் திருமணம் முடியுங்கள், திருமணம் முடியுங்கள். அதுதான் உங்களுடைய பார்வையை பாதுகாக்கும், அதுதான் உங்களுடைய கற்பை பாதுகாக்கும், அதுதான் உங்களுடைய ஈமான் முழுமையாவதற்கு காரணமாகும். மேலடுக்கிய இத்துணை பாவங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த பாவங்கள் என்னிடத்தில் இருந்தால் இந்த இடத்திலே நான் விடுகிறேன், அல்லாஹ்வுடைய சாட்சியாக வைத்து. நீங்கள் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் விட்டுக் கொள்ளுங்கள். ஈமான் வேண்டும் அதற்கு, இரையச்சம் வேண்டும் அதற்கு, தக்குவா வேண்டும் அதற்கு, அல்லாஹ்வுடைய பார்வையின் நினைவு வேண்டும் அதற்கு. ஆஹா, வருகிறாள் ஒரு பெண் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் முன்னிலையிலே, அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய தூதரே, என்ன செய்து விட்டேன்? விபச்சாரம் செய்து விட்டேன், தண்டனையை கொடுங்கள் அல்லாஹ்வுடைய தூதரே. ஆஹா, ரசூலுல்லாஹ் அப்படியே முகத்தை திருப்பிக் கொண்டு நவல்கிறார்கள். மறுபடியும் முன்னால் வந்து நிற்கிறார்கள் அந்த பெண்மணி. அல்லாஹ்வுடைய தூதரை, நான் விபச்சாரம் செய்து விட்டேன், தண்டனையை கொடுங்கள். ரசூலுல்லாஹ் இன்னொரு முறை திரும்புகிறார்கள், மறுபடியும் முன்னால் வந்து நிற்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை, விபச்சாரம் செய்து விட்டேன், தண்டனையை கொடுங்கள். பெண்ணை, ஏன் இப்படி வந்து இருக்கிறாய்? யாரும் உன்னை அழைத்து வரவில்லை, சாட்சி எங்கே? சொன்னார்கள், என்னுடைய கற்பம் அதற்கு சாட்சி அல்லாஹ்வுடைய தூதரே. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், பெண்ணை கற்பமுற்று இருக்கிறாய், உன் குழந்தையை பெற்றெடுத்ததற்கு பிறகு நீ வா என்று. ஆஹா, எவ்வளவு பெரிய வாய்ப்பு! அதுவும் என்ன தண்டனை! மக்களுக்கு முன்னிலே விபச்சாரி என்ற பத்தத்தோடு பட்டத்தோடு மண்ணிலே புதைக்கப்பட்டு கல்லால் எறிந்து கொலை செய்யப்படக்கூடிய தண்டனை, திருமணமாகி விபச்சாரம் செய்திருந்த காரணத்தால். கேவலம்தான், கேவலம்தான். அந்த பெண் மறுபடியும் குழந்தை பெற்றெடுத்ததற்கு பிறகும் வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை, விபச்சாரம் செய்துவிட்டேன் என்று சொன்னேனே, தண்டனையை கொடுங்கள் அல்லாஹ்வுடைய தூதரே. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், பிள்ளையை பெற்றெடுத்திருக்கிறாய், அந்த பிள்ளைக்கு யாரம்மா பால் கொடுப்பார்கள்? அந்த பெண் திரும்பிச் செல்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரை, பால் கொடுத்ததற்கு பிறகு வருகிறேன். பால் கொடுத்ததற்கு பிறகும் அந்த பெண் வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை, விபச்சாரம் செய்துவிட்டேன். ஆனால் யாரும் அந்த விபச்சாரத்தை பார்க்கவில்லை, யாரும் அந்த செயலுக்கு சாட்சி கொடுக்கவில்லை, யாரும் அதை குறிப்பிட்டு வந்து ரசூலுல்லாஹ்விடத்திலே முறையிடவில்லை, யாரும் பார்க்கவில்லை. ஆனால் அல்லாஹ் பார்த்து விட்டான் என்ற பயம். யாரும் பார்க்கவில்லை, யாருடைய ஏடுகளில் இருந்து மறைக்க முடியாதோ அந்த ரப்பிடத்தில் அந்த பாவம் எழுதப்பட்டு விட்டதென்ற பயம். யாரும் சாட்சி கொடுக்கவில்லை. நாளை மறுமைகளை என்னுடைய கரங்களும் என்னுடைய கால்களும் என்னுடைய முகமும் என்னுடைய உறுப்புகள் அனைத்தும் அதற்கு சாட்சி சொல்லும் என்ற பயம் அந்த பெண்ணை அல்லாஹுடைய தூதரிடத்தில் இழுத்து கொண்டு வந்து நிறுத்த நிறுத்தியது.
கேவலம் தாங்கிக் கொள்கிறேன் இறைவா, தண்டனை தாங்கிக் கொள்கிறேன் இறைவா, வேதனை தாங்கிக் கொள்கிறேன் இறைவா, ஆனால் நாளை மறுமையிலே என்னை தண்டித்து விடாதே என்ற பயம் இருக்கிறதா நம்முடைய உள்ளத்திலே? இருக்கிறதா என்னுடைய உள்ளத்திலே? இருக்கிறதா உங்களுடைய உள்ளத்திலே? சிந்தித்து பாருங்கள். ஒரு பெற்றோர்கள் ஒரு பெற்றோர் முன்னால் இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட தவறான செயல்களை செய்ய மாட்டான் அவன். ஆனால் தனிமையிலே இருக்கிறேன் என்று நினைத்து செய்கிறான். அந்த குற்றத்தை நேராக ரப்பு பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற பயம் இல்லாமல் இவன் பெற்றோர்களை மதிப்பதை விட அல்லாஹ்வை மதிக்கவில்லை. பெற்றோர்களுக்கு பயப்படுவதை விட அல்லாஹ்வை பயப்படவில்லை. ஏன்? இவனுக்கு அல்லாஹ் யார் என்று அவருடைய பெற்றோர்கள் கற்றுக் கொடுக்கவில்லை. படித்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணை பாதி புதிக்கொலையிலே புதைக்குழியிலே புதைக்க சொல்கிறார்கள், கல்லால் எறிய சொல்கிறார்கள். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பெண்ணை சீ பச்சார் என்று கல் எறிகிறார்கள். ஆஹா, யா ஹாலித், யா ஹாலித், எந்த பெண்ணை பார்த்து சீ என்று சொல்லுகிறாய்? அந்த பெண் அல்லாஹ்விடத்திலே செய்த தௌபாவை மக்கா மதீனாவில் இடையில் உள்ள தூரத்திற்கு பங்கு வைத்து கொடுத்தாலும் ஈடாகாது. அவ்வளவு அல்லாஹ்விடத்திலே கதறி இருக்கிறாள், அவ்வளவு அல்லாஹ்விடத்திலே முறையிட்டிருக்கிறாய் ஹாலிதே. அந்த பெண் சுத்தமானவள், நாளை மறுமையிலே சுத்தமான நிலையில் அல்லாஹ்விற்கு முன்னால் நிற்பாள். ஏடுகளிலே அந்த பாவங்கள் எழுதப்படாமல் அழிக்கப்பட்டு மறைக்கப்பட்டு இருப்பாள். பூமியிலேயே தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டு தண்டனை அற்றவளாக நாளை மறுமையிலே நிற்பாள். அதை விரும்பிய காரணத்தால் தான் அந்த பெண் அங்கே வந்து நின்றார்கள். எங்கே வாலிபர்களே, நமக்கு மேலே அல்லாஹ் இருக்கிறான் என்ற பயம் இருக்கிறதா? நாளை மறுமையிலே அந்த அல்லாஹ்விற்கு முன்னால் நானும் நீங்களும் நிறுத்தப்பட்டு இக்ரா கிதாபக் இக்ரா கிதாபக் வகஃபா பினஃப்ஸிகல் யௌம அலைக ஹஸீபா, உன் புத்தகத்தை நீ படித்துப் பார். யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், இக்ரா கிதாபக் இக்ரா கிதாபக், உன் புத்தகத்தை நீ படித்துப் பார். படிப்பான், படிப்பான், திருப்புவான், திருப்புவான். அங்கே செய்த பாவங்கள், தனிமையிலே செய்த பாவங்கள், கூட்டங்களாக செய்த பாவங்கள், யாருக்கும் தெரியாமல் செய்த பாவங்கள், மறைத்து விட்டேன் என்று நினைத்துக் கொண்டிருந்த பாவங்கள் எல்லாம் அவன் படித்துக் கொண்டே இருப்பான். யா வைலதா மா லிஹாதல் கிதாப் லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸாஹா. என்ன புத்தகம் இது? நான் செய்த சிறிய பெரிய எல்லா பாவங்களும் இதில் எழுதப்பட்டிருக்கிறது. கை செய்து மடிந்து விட்டேனே என்று புலம்பக்கூடிய நிலையை பயப்படக்கூடிய வாலிபர்களா நம்முடைய சமூகத்திலே வாழ்கிறார்கள். நான் ஒரு அந்நிய பெண்ணிடத்திலே பேசினால் அந்த பேச்சுக்களின் புத்தகத்திலே எழுதப்பட்டு நாளை மறுமையிலே ஹராமான நிலையிலே நரகத்தின் சொத்துகள் என்று வாசிக்கப்படுமே. நான் ஒரு சினிமாவை பார்த்தால் அந்த சினிமாவில் பார்த்த காட்சிகள் அனைத்தும் எழுதப்பட்டிருக்குமே. நான் ஒரு இசையை கேட்டால் அந்த இசை கேட்டதற்குரிய நேரங்களுக்கு கணக்கு கேட்கப்படும் என்ற நேரம் எழுதப்பட்டிருக்குமே. அதை பார்க்கும் பொழுது என் நிலைமை என்ன என்ற பயம் இருந்தால் எந்த பாவங்களும் யாரையும் தொடராது. அல்லாஹ் பாதுகாப்பான்.
அல்லாஹ் பாதுகாப்பான். யுத்னா அல் அப்து யௌமல் கியாமா. நாளை மறுமையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனை அழைப்பான். வா வாலிபனா, வா, நெருக்கத்திலே வா, நெருக்கத்திலே வா, நெருக்கத்திலே வா. ஹல் ஃபஅல்த கதா வ கதா ஃபி யௌமி கதா வ கதா. இந்த நேரத்திலே, இந்த நேரத்திலே இந்த செயலை, இந்த செயலை நீ செய்தாயா? யா அல்லாஹ், செய்த நிறைவா, செய்த நிறைவா, செய்த நிறைவா என்று எண்ணிக்கொண்டே இருப்பான். மறுபடியும் கேட்பான், இந்த நேரத்திலே, இந்த இடத்திலே இந்த குற்றத்தை நீ செய்தாயா? செய்த நிறைவா, செய்த நிறைவா. அல்லாஹ் அடுக்கிக் கொண்டே இருப்பான், அடுக்கிக் கொண்டே இருப்பான், அடுக்கிக் கொண்டே இருப்பான். அடுக்கப்பட்ட பாவங்களை பார்த்து அந்த அடியான் முடிவெடுத்து விடுவான், இனிமேல் அல்லாஹ்விடத்திலிருந்து தப்பிப்பதற்கு வழி இல்லை என்று தலையை குனிந்து தன்னை அவன் கேவலமாக கருதி கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் அவனை நெருக்கமாக்குவான். யா அல்லாஹ், யா அப்தி, யா அப்தி, இன்னி சதர்து லக ஃபித் துன்யா அல் யௌம கஃபர்து லக், அல் யௌம அக்ஃபிரு லக். மகனே, அடிமையே, என் அடியானே, உலகத்திலே நீ செய்த பாவங்களை மக்களின் கண்களில் இருந்து நான் மறைத்தேன். எழுதிக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய, நான் செய்யக்கூடிய பாவங்களை யாரும் வெளிப்படுத்தவில்லை, யாரும் பார்க்கவில்லை, நான் மறைத்து விட்டேன் என்று எண்ணிக்கொண்டிருக்காதீர்கள். அல்லாஹ் மறைக்கிறான். நாடினால் மக்களின் கண்களுக்கு முன்னால் உங்களுடைய பாவங்களை கொண்டு வந்து கேவலப்படுத்துவான். துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா. நாடியவர்களை கண்ணியப்படுத்துவான், நாடியவர்களை கேவலப்படுத்துவான். இன்னி சத்ரத்துஹா அலைக ஃபித் துன்யா. இந்த உலகத்திலே நீ செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் நான் மன்னிக்கிறேன் அடியானே. இங்கே பார், உனக்கும் எனக்கும் இடையிலே ஒரு திரை போடப்பட்டிருக்கிறது, நீ செல். அல்லாஹ்வின் அன்பை உணர்ந்து கொள் வாலிபனே. உன் மீது உன் ரப்பு பாசம் வைத்திருக்கிறான், உன் ரப்பு உன்னை நேசிக்கிறான், உன் ரப்பு உன் மீது முஹப்பத்தை பொழிந்திருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு பெண் வருகிறார்கள், குழந்தையை தொலைத்தவர்களாக. குழந்தை கிடைத்தவுடன் அந்த பெண் அந்த குழந்தையை எடுத்து அப்படியே முத்தம் போடுகிறார்கள், முத்தம் போடுகிறார்கள், முத்தம் போடுகிறார்கள், கெட்டி அணைக்கிறார்கள். சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள் சஹாபாக்களை பார்த்து, என் தோழர்களே, இந்த இந்த நேரத்திலே இந்த குழந்தையை இந்த தாய் நெருப்பில் போட விரும்புவாளா? சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை, கிடைத்து காணாமல் போனி கிடைத்த குழந்தை, இந்த குழந்தையை தாய் நெருப்பிலே போடுவாளா? அல்லாஹ் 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 அல்லாஹ், இந்த தாயை விட தொண்ணூற்றி ஒன்பது மடங்கு உங்கள் மீது பாசம் வைத்திருக்கக்கூடிய உங்கள் இறைவன் உங்களை எப்படி நரகத்திலே போட விரும்புவான்? அல்லாஹு அர்ஹம் மின் ஹாதிஹில் உம்மா. இந்த தாயை விட அல்லாஹ் இரக்க குணமுடையவன். வாலிபனை புரிந்து கொள், வாலிபனை தெரிந்து கொள். உன் ரப்பு உன்னை நேசிக்கிறான். நீ சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். நீ நரகத்தை விட்டு உன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். தயாராகிக் கொள்.
தயாராகிக்கொள். மன் அஹப்ப லிகா அல்லாஹி அஹப்ப அல்லாஹு லிகாஅஹு வமன் கரிஹ லிகா அல்லாஹி கரிஹ அல்லாஹு லிகாஅஹு. நீ அல்லாஹ்வை சந்திக்க விரும்பினால் அந்த அல்லாஹ் உன்னை சந்திப்பதற்கு காத்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ்வின் சந்திப்பை நீ வெறுத்தால் அல்லாஹும் உன்னுடைய சந்திப்பை வெறுத்துக் கொண்டிருக்கிறான். ஆம், எதிரிகளின் சூழ்ச்சி வலைகள் விரிக்கப்பட்டிருக்கிறது. எதிரிகள் வாலிபர்களை மறுமையுடைய சிந்தனையிலிருந்து தடுக்க வேண்டும் என்பதற்காக இணைய தளங்கள் மூலியமாகவும் அல்லது ஆபாசமான படங்கள் மூலியமாகவும் தவறான சிந்தனைகளுடைய கருத்துக்களை விதைப்பதன் மூலியமாகவும் வாலிபர்களின் உள்ளங்களை சிதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு கல்லூரி, முஸ்லிம் கல்லூரி, அந்த கல்லூரியிலே கல்ச்சுரல்ஸ் டே என்று நடத்துவார்கள் அல்லவா, அதற்கு டிஷர்ட் கொடுத்திருக்கிறார்கள். அந்த டிஷர்ட்டு எழுதப்பட்டிருக்கிறது என்ன வார்த்தை? For forget the end of world, forget the end of world, மறுமையை மறந்துவிடு. இதை போட்டுக்கொண்டு ஆஹா வாலிபர்கள் எல்லாம் தக்பீர் கட்டிக்கொண்டு பள்ளிகளை தொழுது கொண்டிருக்கிறார்கள். நான் கண்களால் பார்த்த காட்சி. எப்படிப்பட்ட நிலைமைக்கு எதிரிகள் நம்மை இழுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நம்முடைய நோக்கம் இஸ்லாம், நம்முடைய நோக்கம் தௌஹீத், நம்முடைய நோக்கம் அல்லாஹுடைய வார்த்தையை இந்த உலகத்திலே உயர்த்தியது. பிலாலின் நோக்கம் அதுவாகத்தான் இருந்தது, அம்மாரின் நோக்கம் அதுவாகத்தான் இருந்தது, சுமையாவின் நோக்கம் அதுவாகத்தான் இருந்தது, ஜாபிருடைய நோக்கம் அதுவாகத்தான் இருந்தது, அப்துல்லாஹ் இப்னு உமருடைய நோக்கம் அதுவாகத்தான் இருந்தது, இப்னு மஸ்ஊதுடைய நோக்கம் அதுவாகத்தான் இருந்தது. யோசித்து பாருங்கள் கண்ணியத்திற்கு, அடுக்கிக் கொண்டே போகுங்கள். அவர்களின் நோக்கத்தை போன்று நம்முடைய நோக்கத்தையும் மாற்றிக்கொண்டு மறுமைக்கான ஒரு கூட்டத்தை நாம் உருவாக்க தவறினால் நாளை நம்முடைய பிள்ளைகள் யகூதிகளாக நஸ்ரானிகளாக வளர்வார்கள். இந்த உலகத்தை, இந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடிய பொறுப்பு, அடுத்த தலைமுறையை ஈமானுடன் இஸ்லாமுடன் உருவாக்கக்கூடிய பொறுப்பு என்னை போன்ற வாலிபர்களுக்கும் உங்களை போன்ற வாலிபர்களுடைய கையிலும் இருக்கிறது. தவறினால் நாளைய சமூகம் இஸ்லாமை விட்டு வெளியேறக்கூடிய சமூகமாக நீங்கள் பார்ப்பீர்கள். ஆம், வெளியேறிக் கொண்டிருக்கிறது. கணக்கெடுப்பு சொல்லுகிறது, எத்தனை பேர்? பத்து நாளைக்கு ஏழு முஸ்லிம்கள் தமிழ்நாட்டிலிருந்து இஸ்லாமை விட்டு வெளியேறுகிறார்கள். பத்து நாளைக்கு ஏழு பேர் இஸ்லாமை விட்டு வெளியேறுகிறார்கள். யாருக்காக? ஒரு பெண்ணுக்காக, காதலுக்காக. யோசித்து பாருங்கள். யா ஹஸ்ரத்தா, யா ஹஸ்ரத்தா, நஷ்டமில்லை, கேவலமில்லை. அல்லாஹ் பாதுகாப்பானாக. இறையச்சத்தை உறுதிப்படுத்துங்கள். நஹ்னு ஜெய்சுல்லாஹ், அல்லாஹ்வின் படை நாங்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்விற்கான நடைபயணத்தை இந்த நிமிடத்திலிருந்து மேற்கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய வார்த்தையை இந்த உலகத்திலே பறைசாற்றுவதற்கு தயாராகுங்கள். என் மூலமாக ஒருவன் இஸ்லாமாக வேண்டும் என் மரணத்திற்கு முன்னதாக என்ற லட்சியத்தை உள்ளத்திலே ஏந்திக் கொள்ளுங்கள். எந்த விதமான பாவங்களையும் செய்யாமல் முழுமையான ஈமான் உள்ளவனாக என் ரப்புக்கு முன்னால் நிற்பேன் என்ற உறுதியை எடுத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய இறையச்சத்தையும் உங்களுடைய இறையச்சத்தையும் உறுதிப்படுத்துவானாக. என்னுடைய பாவங்களையும் உங்களுடைய பாவங்களையும் மன்னிப்பானாக. நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுடைய சொர்க்கத்திற்கு அல்லாஹ் என்னையும் உங்களையும் அனுப்புவானாக. நாளை மறுமையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன், நபிமார்களுடன், சாலிஹீன்களுடன், ஷஹதாக்களுடன், சஹாபாக்களுடன் நாம் வாழ்வதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக. அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வஸ்தக்ஃபிரு அன்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.